Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மழை காலத்தில் குளிர் காலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான காஃபி ரெசிபி, சுக்கு மல்லி காஃபி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். குளிர் காலத்தில் பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா கதகதப்பாகவும் இருக்கும். நம்ம எப்படி இந்த சுக்கு மல்லி காஃபி சிம்பிளாக வீட்டில் ரெடி பண்ணலாம் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சுக்கு மல்லி காஃபி ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 இன்ச் அளவு 2 துண்டு அளவு பார்த்திங்கன்னா சுக்கு எடுத்திருக்கேன். இந்த சுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்படியே மிக்சி ஜாரில் போட்டால் அரைப்படாது. அதனால் உரலில் போட்டு நல்லா கொஞ்சம் இடித்து எடுத்துக்கலாம். இடித்து எடுத்த நம்ம சுக்கை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த சுக்குக்கு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு தனியா, இதுதான் பார்த்திங்கன்னா மல்லி விதைன்னு சொல்லுவாங்க. ஸோ மல்லி விதையும் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். நல்ல வாசனைக்காண்டி ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்து பண்ணும்போது நல்ல வாசமாக இருக்கும். ஸோ அதனால் ஏலக்காவும் சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம பவுட்ரு பண்ணதை ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லியுமே டீ காஃபிக்கு பதிலாக நம்ம இந்த சுக்குமல்லி காஃபி பவுடரை நம்ம காஃபியில் சுடுதண்ணியில் போட்டு சாப்பிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா சளி இருமல் வராமல் பாதுகாக்கவும் செய்யும். நுரையீரலில் உள்ள சளியை குறைக்கவும் செய்யுங்க. சுக்கு மல்லி காஃபி பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு நான் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்த்துருந்த அந்த 1.5 டம்ளர் அளவு தண்ணி பார்த்திங்கன்னா 1 டம்ளர் ஆகுற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு 3/4 ஸ்பூன் அளவு நம்ம காஃபி பொடி, நம்ம பவுட்ரு பண்ண சுக்கு மல்லி மிளகு ஏலக்காய் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பவுட்ரு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காஃபியோட இனிப்புக்காண்டி நான் 3/4 ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு அந்த மாதிரி கூட உங்கள் சுகருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வெல்லம் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நான் குக் பண்ணி எடுத்துக்கிறேங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி நல்லா தண்ணி சுண்டை வற்றுனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெல்லம்லாம் நல்லா சூப்பராக கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த சுக்கு மல்லி காஃபி பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நமக்கு நோய் தொற்று வராமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் நுரையீரலில் உள்ள சளியும் பார்த்திங்கன்னா நல்லா குறைக்குங்க. அதனால் ரெகுலராகவே டெய்லி டீ காஃபிக்கு பதிலாக காலையிலையும் மாலையிலையும் இந்த மாதிரி சுக்கு மல்லி காஃபி நீங்கள் டெய்லியுமே குடிக்கலாம். பெய்கிற அடமழைக்கும் பெய்கிற பனிக்கும் பார்த்திங்கன்னா உடம்ப நல்லா கதகதப்பாக வச்சுருக்கோம் இந்த சுக்குமல்லி காஃபி. இந்த சுக்குமல்லி வெண்ணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சுக்குமல்லி தண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.